بسم الله الرحمن الرحيم.
புகாரி ஷரீஃபிலே வருகிறது, ஒவ்வொரு நாளும் சூரியன் மறைந்ததன் பின்னால் அல்லாஹுக்கு முன்னால் சென்று சுஜூதிலே விழுகிறது. அடுத்த நாளைக்கு அல்லாஹ்விடத்திலே உதயமாகுவதற்கு அனுமதி கேட்கிறது. ஒவ்வொரு நாளும் சூரியன் புதிய அனுமதியுடன் தான் அது உதயமாகிறது. ஒரு நாள் வளமையை போன்று சூரியன் அல்லாஹ்வுக்கு முன்னால் போய் சுஜூதிலே விழும். அல்லாஹ்விடத்திலே அது உதயமாகுவதற்கு அனுமதி கேட்கும். அல்லாஹ் அனுமதி கொடுக்க மாட்டான். உரிய நேரம் வரும் பொழுது அல்லாஹு தஆலா அந்த சூரியனுக்கு சொல்லுவான், இன்று நீ மேற்கிலிருந்து உதயமாக வேண்டும். அதுதான் தௌபாவுடைய வாயல் மூடப்படக்கூடிய நாள் என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பெரியோர்களே, சகோதரர்களே, பொழிந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த மழை அல்லாஹுடைய குதரத், அல்லாஹுடைய வல்லமை, அல்லாஹுடைய ஒரு படை. இந்த மழை இப்படியே தொடர்ந்து பொழிந்து கொண்டே இருந்தால் யாரால் இதனை நிறுத்தலாம்? முழு உலகமும் சேர்ந்து இந்த மழையை நிறுத்தலாமா? தொடர்ந்து மூன்று நாள் நான்கு நாட்கள் பொழிந்து கொண்டிருக்கிறது. இப்பொழுதே நாம் எவ்வளவோ பயங்கரமான பாதிப்புகளும் விபரீதங்களும் எங்களால் அன்றாட வாழ்க்கையை வளமையை போன்று வாழ முடியாமல் இயல்பு வாழ்க்கை அப்படியே மாறிவிட்டது. நிலைமைகள் மோசமாகிக் கொண்டிருக்கிறது. இந்த மழையை யாரால் நிறுத்தலாம்? அல்லாஹுவே நிறுத்தவில்லை என்றார். இப்படியான நிலைமைகளை அல்லாஹ் ஏன் ஏற்படுத்துகிறான்? இதன் மூலம் உலகத்திலே உள்ள முழு மனிதர்களும் படிக்க வேண்டிய பாடம் என்ன? அல்லாஹ் ஒருவன் இருக்கிறான், அவன் தனித்தவன், நாம் எல்லோருமே அவனுடைய அடிமைகள், அவன் மாத்திரம்தான் வணங்கப்படுவதற்கு தகுதியானவன், அவனுக்கு மாத்திரம்தான் சுஜூது செய்யலாம், அவனுக்கு மாத்திரம்தான் ருக்கு செய்யலாம், அவன் மாத்திரம்தான் தஸ்பீஹுக்கும் தஹ்மீதுக்கும் தஹ்லீலுக்கும் சொந்தக்காரன். அந்த ரப்புடைய நாட்டம் இல்லாமல் எதுவுமே நடக்க முடியாது. அந்த ரப்பு நாடினால் மலையை நிறுத்துவான். அவனுடைய ஓடர் தொடர்ந்து மழை பொழிய வேண்டும் என்று வந்துவிட்டால் இது எங்கு போய் முடியும்? யாரால் என்ன செய்ய? அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பெரியோர்களே, சகோதரர்களே, அல்லாஹ் இரக்கமானவன், அநியாயக்காரன் அல்ல. அல்லாஹ் பழிக்கு பழி வாங்கக்கூடியவனும் அல்ல. அவனுடைய அடியார்கள் மீது அல்லாஹ் வைத்திருக்கக்கூடிய அன்பு அது வித்தியாசமானது.
ஆனால் சில நேரங்களில் அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா அடியார்கள் அவனை மறந்து வாழும் பொழுது, அடியார்கள் அவனுடைய கட்டளைகளை மறந்து செயல்பட ஆரம்பிக்கும் பொழுது நிலைமைகளை மாற்றிவிடுகிறான். அடியார்கள் அல்லாஹுவை அறிந்து கொள்வதற்கும் அல்லாஹுவை நினைவுபடுத்துவதற்கும் அவன் பக்கம் மக்கள் திரும்புவதற்கும் குர்ஆன் இதனை சொல்லுகிறது. வமா நுர்சிலு பில் ஆயாதி இல்லா தஹ்வீஃபா. நாம் எங்களுடைய சில சில அத்தாட்சிகளை இந்த உலகத்திற்கு திடீர் திடீரென்று அனுப்பி கொண்டிருப்பது. சில நேரங்களிலே சூரிய கிரகணம் ஏற்படுகிறது, சில நேரங்களிலே சந்திர கிரகணம் ஏற்படுகிறது, சில நேரங்களிலே பூகம்பம் பூமி அதிர்ச்சி ஏற்படுகிறது, சில நேரங்களிலே சூறாவளி காற்று வீசுகிறது, சில நேரங்களிலே வெள்ளம் போன்ற நிலைமைகள் ஏற்படுகிறது. இப்படி உலகத்திலே அன்றாடம் நடந்து கொண்டிருக்கக்கூடிய நிலைமைகளை திடீர் திடீரென்று மாற்றி எங்களுடைய சில அத்தாட்சிகளை நாம் ஏன் அனுப்புகிறோம்? எங்களை ஞாபகமூட்டுவதற்காக வேண்டும். அடியார்கள் அல்லாஹுவை பயந்து கொள்வதற்காக வேண்டும். அவைகளை கண்டு அல்லாஹ் ஒருவன் இருக்கிறான், அவன் பக்கம் கவனத்தை திருப்ப வேண்டும், என்னுடைய பாவத்தை நான் விட்டுவிட வேண்டும், இந்த ஹராமான செயலை விட்டுவிட வேண்டும், இந்த அல்லாஹ் தடுத்த இந்த காரியத்தை நிறுத்த வேண்டும், என்னுடைய இந்த பிழையான வியாபாரத்தை நிறுத்த வேண்டும், என்னுடைய இந்த வட்டியிலிருந்து நான் தௌபா செய்ய வேண்டும், இந்த போதை பழக்கத்திலிருந்து நான் தௌபா செய்ய வேண்டும், என்னுடைய கட்டளையான அல்லாஹ்வுடைய கட்டளையான ஃபர்லான தொழுகையை நான் முறையாக தொழ வேண்டும், நான் அடுத்தவர்களுக்கு செய்ய வேண்டிய உரிமைகளை சரியாக கொடுத்துவிட வேண்டும், என்னுடைய இந்த அநியாயத்தை நிறுத்த வேண்டும், நான் அனாதைக்கு செய்திருக்கக்கூடிய இந்த அநியாயத்தை நிறுத்த வேண்டும், நான் அனந்தர சொத்திலே செய்திருக்கக்கூடிய இந்த அநியாயத்துக்கு தௌபா செய்ய வேண்டும் என்றெல்லாம் ஒவ்வொரு மனிதனும் அல்லாஹுவை நினைத்து அவன் அல்லாஹ்வுடன் நடந்து கொள்ளக்கூடிய அந்த முறையை நினைத்து அவன் பயந்து தௌபா செய்து அல்லாஹ்வின் பக்கம் திரும்ப திருப்ப திரும்புவதற்காக வேண்டி அல்லாஹ் இப்படி நிலைமைகளை மாற்றிவிடுகிறான். லஹரல் ஃபசாத் ஃபில் பர்ரி வல் பஹர், தரையிலும் கடலிலும் பூமியிலும் ஆகாயத்திலும் சீரற்ற நிலைமைகள் உருவாகுவது, குழப்பங்கள் ஏற்படுவது, நிலைமைகள் பாதகமாக மாறுவது எதன் மூலம்? பிமா கஸபத் ஐதின் நாஸ், மனிதர்களுடைய தீய செயல்களின் விளைவாக குர்ஆன் மிக தெளிவாக சொல்லுகிறது. இதை தவிர இரண்டாவது ஒரு காரணம் கிடையாது.